ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம்? இருக்குது ஆனால் இல்லை, availibility bias அப்படின்னா என்ன சார்? நான் மாட்டுக்கு செவனேன்னு இருந்தேன். பக்கத்து வீட்டு ராமசாமி வந்து, டே ஈமுக்கோழி தான் அடுத்த வருங்காலம், ஈமுக்கோழியோட நகம் பல கோடி போகுது, மயிறு மல்டி மில்லியனர் ஆகும்னு சொல்லி முதலீடு பண்ண வச்சான். இன்றைக்கி பார்த்தா மொத்தமும் மாறிக்கிட்டு போச்சு. பக்கத்து வீட்டு பங்கச்சான், நான் மாட்டுக்கு சும்மா இருந்தேன். அந்த கடையில் நீங்கள் போய் 10,000 பணம் போட்டிங்கன்னா உனக்கு 50,000 ரூபாய்க்கு நகை தாரான்னு சொன்னான். 10,000 பணம் போட்டேன், ஒரு நாள் தந்தான். திரும்ப 1 லட்சம் போட்டேன், பணத்தை எடுத்துகிட்டு ஓடிட்டான். இதுதான் availibility bias. ஊரே சொல்லுது அதனால் அதுதான் சரி என்று கும்பல் மனப்பான்மையினாலும் தங்களுக்கு தெரிந்தது தான் சரி என்று முன் முடிவினாலும் முதலீட்டாளர்கள் தொடர்ந்து தவறான முடிவுகளை எடுக்கிறார்கள். இதற்கு availibility bias என்று பெயர். 1 லட்சம் ரூபாயை கொடுத்தால் ஒரு மாதத்தில் 2 லட்சம் ரூபாயை தராங்க. ஈமுக்கோழி வளர்த்தா கோடீஸ்வரன் ஆகலாம் என்று யாரோ சொல்லி நாம் கஷ்டப்பட்ட பணத்தை இழப்பது தான் availibility bias. நம் பணத்தை நமக்கு தெரியாத புரியாத இடங்களில் முதலீடு செய்தால் நஷ்டமே மிஞ்சும். கண்ணால் காண்பதெல்லாம் உண்மையல்ல, காதில் கேட்பதெல்லாம் உண்மையல்ல, தீவிர விசாரிப்பதே உண்மை. ஊரில் சொல்கிறான் ஊரில் சொல்கிறான்னு ஒரு விஷயத்தை நம்பி நீங்கள் செஞ்சீங்கன்னா உங்களுக்கு நஷ்டமே ஆகும். இது உண்மை. ஆருத்ரா நியோமேக்ஸில் என்ன ஆச்சு? நீங்கள் மட்டும் சும்மா இருந்திருப்பீங்க. டேய் மச்சான், இந்த மாதிரி 1 லட்சம் போட்டேன் மச்சான், எனக்கு பக்கத்தில் ஒரு 5 சென்ட் இடம் எழுதி கொடுத்தாங்க, மாதம் 3000 ரூபா தராங்க. நீங்கள் என்ன பண்ணுவீங்க? சரி, நண்பனே ஒரு 1 லட்சம் போட்டான், நம்ம ஒரு 1 லட்சம் போடுவோம்னு 1 லட்சம் போட்டிருப்பீங்க. உங்களுக்கு 5 சென்ட் இடம் 3000 3000 கொடுத்துருப்பான். ஒரு 2 வருஷம் பார்ப்பான், பார்த்துட்டு என்ன பண்ணுவான்? 1 லட்சம் கொடுத்தா நீங்கள் சும்மா இருப்பீங்களா? அடுத்து 50 லட்சம் கொடுப்பீங்க, 5 கோடி. நான் ஒரு வீடியோ பார்க்கும்போது எனக்கு சிரிப்பாக இருந்துச்சு நியூஸில். இந்த மாதிரி நியோ மேக்ஸ்காரன் சொல்லியிருக்கான், நீங்கள் ஒரு 10 கோடி ரூபா மட்டும் முதலீடு பண்ணுங்கள், ஒரு வருஷத்தில் உங்களுக்கு நான் வந்து ஹெலிகாப்டர் வாங்கி தரேன். ஹெலிகாப்டர் ஒரு ஹெலிகாப்டர் 50 கோடி ரூபா 100 கோடி ரூபா வரும். அந்த ஹெலிகாப்டர் வாங்கி தரேன்னு சொல்லி இந்த அம்மா என்ன பண்ணியிருக்கு, தங்கத்தை அடகு வச்சு தங்கத்தை விட்டு இடத்த அடகு வச்சு மில்லை அடகு வச்சு இடத்த எல்லாம் பண்ணி 10 கோடி ரூபா கொடுத்த விட்டி ஆட்டையை போட்டு போயிட்டான். கிட்டத்தட்ட 47,000 கோடி ரூபா ஆட்டையை போட்டு போயிட்டான். இப்போ வந்து நீ சொல்லி தான் நான் செஞ்சேன்னு உறவுகளுக்குள்ளே சண்டை வருது. அப்படி இல்லாமல் நீங்கள் ஒரு முடிவு பண்ணி அடுத்தவன் சொன்னாலும் அதில் நல்லது கெட்டதை தெரிஞ்சு, கண்ணால் காண்பதெல்லாம் உண்மையல்ல, காதில் கேட்பதெல்லாம் உண்மையல்ல, தீவிர விசாரிப்பதே உண்மைன்னு நீங்கள் தெரிஞ்சு ஒரு முதலீடு பண்ணணும். அப்படி பண்ணாமல் ஏமாந்தீங்கன்னா அது பேர் தான் availability bias. Thanks for வாட்சிங் this video. மறக்காமல் நம்ம வீடியோ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.